இந்தியாவை அசைத்து பார்த்த பிரகாஷ்ராஜின் கட்டுரை. கௌரி லங்கேஷ் பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுத்த வந்த நிலையில் சங்க பரிவார பயங்கரவாதிகள் அவரை படுகொலை செய்தார்கள். Unfinished fight of an anti national, ஒரு தேச விரோதியின் முடிவுறாத போராட்டம் என்கிற தலைப்பில் த இந்து பத்திரிகையில் கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கார். இந்த கட்டுரை இந்திய அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு நபரை பற்றி யோசித்து பார்த்தேன். அவர்தான் உமர் காலித். போலீசாரால் கைது செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகள் பீகார் சிறையில் இந்த கொளுத்து வெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tawfiq Review Vlogs நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. இன்று ஒரு முக்கியமான செய்தியை நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இந்தியாவை அசைத்து பார்த்த பிரகாஷ்ராஜின் கட்டுரை அப்படிங்கிற தலைப்புல ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரல் நடுநிலை சமுதாயம் வார இதழ் வந்து போன வாரம் வெளியிட்டிருந்த ஒரு செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த செய்தி ஒரு மிக முக்கியமானது என்பதனால் இந்த செய்தியை கடைசி வரை பாருங்க. இதனுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. கமெண்ட் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல விஷயமா பதிவு பண்ணுங்க. இல்லைன்னா அந்த கமெண்ட் பண்றத சும்மா சாதாரணமா பதிவு பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா அதுல வந்து பேட் கமெண்ட் வந்து பதிவு பண்ணாதீங்க. உங்க வீட்டுல கூட பெண்கள் இருக்காங்க, அவங்க கூட முகம் சுளிக்க வைக்கிற அளவுக்கு தான் அந்த கமெண்ட்லாம் இருக்குது. அதனால பெண்களை முன்னிறுத்தி நீங்கள் அந்த கமெண்ட் பதிவதை வந்து சரியான முறையில வந்து பதிவு செய்யுங்க. இப்ப நம்ம வந்து செய்திக்கு போவோம். இந்தியாவை ஆட்சி செய்து வரும் பாஜக இஸ்லாமியர்களை தேச விரோதி என்று முத்திரை குத்தி அவர்களுக்கு எதிராக பல அடக்குமுறை சட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் ஒன்றிய பாஜக அரசின் நடவடிக்கைகளை நடுநிலையாளர்கள் பலர் விமர்சித்து வருகிறார்கள். அந்த வகையில் சினிமா நடிகரும் இடதுசாரி சிந்தனையாளருமான பிரகாஷ்ராஜ் பாசிச பாஜகவின் அடக்குமுறைகளை தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றார். குறிப்பாக அவரது நண்பர் கௌரி லங்கேஷ் பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுத்த வந்த நிலையில் சங்க பரிவார பயங்கரவாதிகள் அவரை படுகொலை செய்தார்கள். அதிலிருந்து நடிகர் பிரகாஷ்ராஜின் எதிர்ப்பு குரல்கள் வலுத்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த வாரம் நடிகர் Prakash Raj the unfinished fight of an anti national, ஒரு தேச விரோதியின் முடிவுறாத போராட்டம் என்கிற தலைப்பில் த இந்து பத்திரிகையில் கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கார்.
இந்த கட்டுரை இந்திய அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கட்டுரையில் அப்படி என்ன உள்ளது என்பதை பார்க்கலாம். வழக்கமாக நடிகர் பிரகாஷ்ராஜின் எழுத்துக்களும் பேச்சுக்களும் சங்கிகளை உசிப்பேத்தி விடாமல் இருக்காது. அது உண்மைதானே? இப்ப பாஜகவை பத்தியோ இல்ல பாசிச சிந்தனாளர்களை பத்தியோ நம்ம பேசுறோம் அப்படின்னா உடனே சங்கிகள்லாம் கொதித்து எழுந்துருவாங்க. இந்த ஒரு செய்தியை வந்து எல்லாருக்குமே தெரியும், அதை தான் இதுல சொல்றாங்க. அந்த வகையில் இந்த கட்டுரையும் சங்கிகளை தூங்க விடாமல் செய்துள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை அதுல பதிவு பண்றாங்க. அந்த கட்டுரையில் நான் சமீபத்தில் டெல்லிக்கு ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக சென்றிருந்தேன். யார் சொல்றா? பிரகாஷ்ராஜ் டெல்லிக்கு வந்து சினிமா படப்பிடிப்பிற்காக போயிருக்காரு. போயிருந்த நேரத்துல இரவு வேளைகளில் மட்டுமே அங்கு ஷூட்டிங் நடைபெறுவதால் பகல் பொழுதில் ஓய்வெடுப்பேன். ஷூட்டிங் வந்து நைட்ல போல இருக்கு, அதனால பகல்ல ஓய்வெடுக்கிறாரு. வக்பு வாரிய திருத்த சட்டம் நிறைவேற்ற தயாராகிய நிலையில் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் அனல் பறந்து கொண்டிருந்தன. டெல்லியில் வெயில் அனலாக கொதித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல நாடாளுமன்றத்துல வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அந்த தயாரா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாடாளுமன்றத்துல விவாதங்கள்லாம் அனல் பறந்து போயிட்டு இருக்கு. அப்ப டெல்லியில எப்படி இருக்குன்னா வெயில் அனலாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இந்த நேரத்தில் இப்பதான் நம்ம கவனிக்கணும், இந்த நேரத்தில் ஒரு நபரை பற்றி யோசித்து பார்த்தேன். அவர்தான் உமர் காலித். போலீசாரால் கைது செய்யப்பட்டு
ஐந்து ஆண்டுகள்.
பீகார் சிறையில் இந்த கொளுத்து வெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். தேச விரோதி என்று கூறி உமர் காலித் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். என்ன சொல்லி அடைக்கப்பட்டிருக்காரு? தேச விரோதி என்று கூறி உமர் காலித் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அதை பத்தி திரும்ப சொல்லணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் ஒரு ஒரு நபரை பற்றி அவர் யோசிக்கிறார். அது யார் அப்படின்னா உமர் காலித் அப்படிங்கிறவரை போலீசாரால் கைது செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகளில் பீகார் சிறையில இந்த கொளுத்தும் வெயில்ல வந்து அடைக்கப்படுற பீகார் சிறை அவ்வளவு பெரிய கொடுமையான அந்த சிறைச்சாலை, அந்த சிறைச்சாலையில தான் அடைக்கப்பட்டதாக பிரகாஷ்ராஜ் சொல்றாங்க. அடைக்கப்பட்டது உண்மை, அதைத்தான் வந்து நினைச்சு பார்த்தேன் அப்படிங்கிறது. தேச விரோதி என்று கூறி உமர் காலித் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆனால் உண்மையிலேயே தேச விரோதி யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். என்ன கேள்வி? தேச விரோதி என்று கூறி உமர் காலித் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார், ஆனா உண்மையிலேயே தேச விரோதி யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய அங்க பிரகாஷ்ராஜ் வச்சிருக்கார். தேசப்பற்றாளர் என்பதற்கும் தேச விரோதி என்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொண்டால் யார் உண்மையான தேசிய விரோதி என்பதை எளிமையாக தெரிந்து கொள்ளலாம்.
தேச விரோதி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. இதை ஆய்வு செய்ய நீண்ட காலம் பயணிக்க தேவையில்லை. அருகாமை நிகழ்வுகளே இதற்கு உதாரணமாக இருக்கின்றன. இந்தியாவின் தேசத்தந்தை காந்தியை பற்றி அனைவரும் அறிந்திருப்போம். நம்ம மகாத்மா காந்தியை பத்தி சொல்றாரு. அவர் நாட்டில் மக்கள் பல ஜாதி மதங்களாக பிரிந்து இருந்தாலும் அனைவரும் சகோதரத்துவத்தில் இணைந்திருக்க வேண்டும் என்று அதிகம் விரும்பினார். உண்மைதானா? பல பேர் வந்து ஜாதி மதத்தால பிரிஞ்சு கிடந்தாங்க. அதை வந்து அனைவரும் சகோதரத்துவமா இருக்கணும் அப்படிங்கிறத அவர் விரும்பினார். நாட்டின் சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய தேசத்தந்தை காந்தி வெள்ளையர்களின் ஆட்சியில் பாதுகாப்பாக தான் இருந்தார். என்ன சொல்றாங்கன்னு தெரியும், புரியுதா? நாட்டின் சுதந்திரத்துக்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய காலத்துல தேசத்தந்தை காந்தி வெள்ளையர்கள் ஆட்சியில பாதுகாப்பா தான் இருந்தாரு. ஆனால் சுதந்திர இந்தியாவில் காந்தியை மத அடிப்படைவாதி என்று கோட்சே என்பவர் சுட்டு படுகொலை செய்தார். எங்கங்க சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்தியாவுல காந்திய மத அடிப்படைவாதின்னு சொல்லி அவரை சுட்டு கொல்றாங்க. யார் சுட்டு கொல்றா? கோட்சே. இந்தியாவில் எப்போது பாஜக ஆட்சிக்கு வந்ததோ அப்போது காந்தி தேச விரோதியாகவும் கோட்சே தேச பற்றாளராகவும் மாற்றப்பட்டு விட்டார். நம்ம எல்லாரும் பார்க்கிறோம், அதை தான் அவரும் சொல்றாரு. மத வன்முறையை தூண்டுபவர்கள் தான் தங்களை தேசப்பற்றாளர்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக களமாடுபவர்கள் மீது தேச விரோதிகள் என்கிற முத்திரையை குத்துகிறார்கள். அப்படித்தான் அறிவு வெளிச்சமான உமர் காலிதும் தேச விரோதியானார். வந்துருச்சா லைனு? உமர் காலித் செய்த குற்றம்தான் என்ன? தேசத்தின் ஆன்மாவாக இருக்கும் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைப்பவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தாரே, அதுதான் அப்படிங்கிறத அங்க சொல்றாரு. அதனால் அவர் குற்றவாளியாக அல்லது சிறுபான்மையினரை தொடர்ந்து நசுக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிராக களம் இறங்கினாரே, அதனால் அவர் தேச விரோதியா? என்ன கேக்குறாங்க புரியுதா உங்களுக்கு? இனவாத வெறுப்புகளை பரப்பி அதன் மூலம் அப்பாவி மக்களை பலியிட்டார்களே, அதற்கு எதிராக தெருவிலேயே களமிறங்கி போராடினாரே, அதனால் அவர் தேச விரோதியா? ஒரு மீன் இறந்து போயிருந்தால் அது நீரோட்டத்தின் பாதையில் அடித்து செல்லப்பட்டு விடும். ஆனால் நீரோட்டத்தை எதிர்த்து எதிர்நீச்சல் போடுவதற்கு அந்த மீன் உமர் காலிதை போல உயிர்ப்போடு இருக்க வேண்டும். அதுபோலதான் இந்த உமர் காலித் வெறுப்பு மற்றும் பொய் பிரச்சாரங்களுக்கு எதிராக எதிர்நீச்சல் போட்ட இளைஞராக இருக்கின்றார். தேச தந்தை காந்தி பகத்சிங் வழியில் வந்தவர்தான் இந்த உமர் காலித்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக ஒரு மாணவர் தலைவராக தன் போராட்டத்தை தொடர்ந்தார் உமர் காலித். இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி டெல்லி போராட்ட களமாக மாறுகிறது. இஸ்லாமிய மக்கள் ஜனநாயக முறைப்படி தங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டவர்கள் களமிறங்கி கலவரம் செய்கிறார்கள். இந்த கும்பலால் வன்முறையில் இந்த கும்பல் வன்முறையில் ஐம்பத்தி மூணு அப்பாவி முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் வன்முறையில் ஈடுபட்டவர்களை விட்டுவிட்டு உரிமை கேட்டு போராடி கொண்டிருந்த உமர் காலித்தை ஊப்பா சட்டத்தில் கைது செய்கிறது காவல்துறை. உமர் காலித்தின் ஜாமீன் மனுவை அமர்வு நீதிமன்றம் நிராகரிக்கின்றது. டெல்லி உயர் நீதிமன்றமும் நிராகரிக்கின்றது. உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு செய்தும் கூட அவருக்கு இன்னமும் ஜாமீன் கிடைக்கவில்லை. விசாரணை நடைபெறாமல் குற்றமும் நிரூப நிரூபிக்கப்படாமல் உமர் காலித் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இன்னமும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது உரிமை மீறல் மட்டுமல்ல, மனித உரிமைக்கு எதிரானது என்பதே நிதர்சனம். உமர் காலித் நிரபராதி என்று நிரூபிக்க வெறும் இருபது நிமிடங்கள் போதுமானது என்று அவரது வழக்கறிஞர்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் தற்போது வரை அவரது வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிக்கவில்லை. டெல்லியில் உமர் காலிதின் பெற்றோரை சந்தித்த போது அவரது நண்பர்களையும் சந்தித்தேன். அவர்கள் வாரந்தோறும் உமர் காலித்தை சிறையில் சென்று பார்த்து வருகிறார்கள். அது எப்படி சாத்தியம் என்று கேட்டபோதுதான் அவரது நண்பர் அமீர் குறித்த விவகாரத்தை உதாரணமாக சொன்னார்கள். அமீர் சிறையில் இருந்தபோது பொருளாதார சூழல் காரணமாக அவரை சந்திப்பதை குடும்பத்தார் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இது அமீருக்கு பெரும் மன உளைச்சலையும் மன சிதைவையும் ஏற்படுத்தியது. அது போன்ற ஒரு நிகழ்வு நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே உமர் காலித்தை அவரது நண்பர்கள் வாரந்தோறும் தவறாமல் சந்தித்து வருவதாக தெரிவித்தனர். இதை கேட்டு நான் நெகிழ்ச்சி அடைந்தேன். அத்துடன் நான் உமர் காலித்துடைய தாயை சந்தித்தேன். என்னை மன மகிழ்வோடு வரவேற்று உப உபசரித்தார். உமர் காலிதின் தந்தை வக்பு வாரிய திருத்த சட்டம் குறித்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்திற்கு சென்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். சற்று நேரத்தில் அவரும் வீட்டிற்கு திரும்பி வந்து எனக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தார். அவர்கள் அந்த துயரத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் என்னை அன்புடன் உபசரித்தார்கள், இனிப்புகளை வழங்கினார்கள். ரம்ஜான் பண்டிகைக்காக அவர்கள் தயாராகி கொண்டிருந்த நேரம் அது. போராட்ட களத்தில் உங்கள் மகன் தனியாக இல்லை, அவனோடு நாங்களும் இருக்கிறோம் என்று நான் சொன்னேன். அதற்கு என் மகனின் போராட்டத்தில் உங்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்று உமர் காலிதின் தந்தை சொன்ன அந்த நேரத்தில் நான் சற்று கலங்கிதான் போனேன். அப்போது உமருடைய நண்பர் சொல்கிறார், அப்பா, உமர் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் அவரை பிரகாஷ்ராஜ் சாரோடு நாம் தென்னிந்தியாவிற்கு அனுப்பி வைத்து விடுவோம், அங்கே அவர் பாதுகாப்பாக இருப்பார் என்று சொல்ல, அதற்கு அந்த தந்தை சொன்ன தீர்க்கமான பதில் என் எண்ணங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு விட்டது. அவர் என்ன சொன்னார்? உமர் போராடுவதற்கான களம் இங்குதான் இருக்கிறது, எங்கேயோ மறைவாக சென்று காலத்தை கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் இங்கிருந்தே தொடர்ந்து போராட வேண்டும். போராட்டம் தான் நாம் உயிரோடு இருப்பதை வெளிப்படுத்தும். நடைபெணமாக வாழ்வதற்கு நாம் எதற்கு வாழ வேண்டும் என்று அவர் சொன்னதை கேட்டு நான் ஒரு கணம் ஆடி போய்விட்டேன். இப்போது தெரிந்திருக்கும் யார் உண்மையான தேசப்பற்றாளர், யார் உண்மையான தேச விரோதி என்பது. தற்போது சிறையில் வாடிக்கொண்டிருப்பது உமர் காலித் மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனுக்குமான கருத்து சுதந்திரமும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறது. நமது கண்ணியமான உரிமையும் சிறையில் வாடுகிறது. அதை சரி செய்ய வேண்டிய அரசியல் அமைப்பும் வாடிக்கொண்டிருக்கிறது என்று தன் கட்டுரையை நிறைவு செய்துள்ளார் பிரகாஷ்ராஜ். நடிகர் பிரகாஷ்ராஜின் இந்த கட்டுரை நடுநிலையாளர்களின் உள்ளங்களில் அசைத்து பார்த்து விட்டது. வழக்கம் போல சங்கிகள் பிரகாஷ்ராஜை தேச விரோதி என்று சமூக வலைதளங்களில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவரது தீர்க்கமான தெளிவான கருத்து பசுமரத்தானியாய் மக்கள் மத்தியில் பதிய வைக்கப்பட்டு விட்டது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை.